கிளாஸ் கொண்டா. நான் குடிச்ச எச்ச பால் குடிச்சு வளர்ந்தவன் என்னைய தூக்கி எறிஞ்சு பேசிட்டேன். எங்க கிளாஸ்? போ.
எனக்கு ஒரு கிளாஸ் ஊத்து.
மேரி, நீ எதுக்காக இங்க வந்த? முதல்ல வெளியே போ.
நான் எதுக்காக வெளியே போகணும்? இங்க பாரியா, இது வரைக்கும் உனக்கு சாராயம்னா என்னன்னு தெரியுமா? ஆனா நான் சாராயத்தை காய்ச்சி எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்திருக்கேன், தெரியல? இன்னைக்கு நானும் உன்னோட சேர்ந்து குடிக்கிறேன். ஏன் கிளாஸ தட்டி விட்ட? நீ மட்டும் குடிச்சு உன்னை சாகடிச்சுக்கலாம், ஆனா நான் குடிக்க கூடாது இல்ல?
மேரி, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீ எனக்கு 2 கிளாஸ் ஊத்தி கொடுப்ப. சின்ன பையன் என்ன பார்த்து என்ன பேச பேசிட்ட தெரியுமா? என் மனசு தொட்டு பாரு எப்படி நெருப்பா எரியுதுன்னு. அதான் கொஞ்சம் அணைச்சிட்டு இருக்கேன், நீ போ.
இதனால உன் கவலை உன்னை விட்டு போயிடுமா? நான் சொல்றத கேளியா? இவ்வளவு நாளா நீ எவ்வளவு நல்லவனா இருந்த.
நல்லவன்தான் நல்லவன்தான் நல்லவனாவே இருந்துட்டா இந்த உலகத்துல அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நல்லவனை முட்டாளாக்கிட்டு போயிடுவாங்க. மேரி, இந்த உலகத்துல நல்லவங்க வாழவே கூடாது. எல்லாமே பொய், எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம்,
யோ யோ, நான் சொல்றத கேளு.
எல்லாமே நாடகம்,
வேண்டாயா, வா போலாம்.
எல்லாமே நாடகம், எல்லாம். லட்சுமி, நீ எப்படி இங்க? அப்பா, இங்க லட்சுமி எப்படி வந்தது?
நான் திடீர்னு பணக்கார ஆயிட்டப்பா.
உங்க ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணத்துல இருந்தா?
ஆமாப்பா, என் கண்ணு முன்னால என் மகன் சோகத்தோட சுத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இனிமே எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பீல்ல. ஒண்ணு பண்ண, இத என் அன்பு பரிசா வச்சுக்கிய மாட்டேன்.
அப்பா, கல்யாண வயசுல ஃபரிதா வீட்டுல இருக்கும்போது இந்த லட்சுமி மீட்டிட்டு வரது ரொம்ப முக்கியமா. முதல்ல இதை கொண்டு போய் விட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்க.
ஃபரிதா வாழ்க்கையை கவனிக்கிறதுக்கு அவ அண்ணன் நீ இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை? என்னப்பா அப்படி பாக்குற?
அப்பா, அன்பு, பரிவு, பாசம் இதெல்லாம் இந்த உலகத்துல செத்து போச்சு, அழிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். இல்லப்பா, அதெல்லாம் உயிரோட தான் இருக்கு.
வா.